RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் 2026 மார்ச் 6 முதல் கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி ஆரம்பிப்பதனால இந்த கண்டக சனி காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதுக்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போகலாம். எதற்காக இந்த சனி பகவானை பற்றி இந்த இடத்துல விளக்கங்கள் தர்றேன்னா, அப்போ தான் இந்த சனி பகவானாகப்பட்டவர் யார், அவர் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம் நான் உங்களுக்கான பலன் சொல்லும்போது புரிய வரும். ஆகையால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிக மிக தெளிவாக புரியும். சூரிய குடும்பத்தில் சூரியன்கிட்ட இருந்து மிக மிக தொலைவில் உள்ள ஒரு கிரகம் இந்த சனி பகவான். ஆகையால் சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாக கிடைப்பதில்லை. ஆகையால் சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இந்த சனி பகவானை இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அதே போல ஒரு ராசியில் 2.5 வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்போ ராசி மண்டலம்னா 12 ராசிகளை ஒரு முறை சுற்றி வருவதற்கு 30 வருடங்களை எடுத்துக்கொள்கிறார் இந்த சனி பகவான். ஆகையால் வயதான கிரகம், நொண்டி கிரகம், மந்தன், தாமத கிரகம் என்ற பெயர்களும் இந்த சனி பகவானுக்கு உண்டு. அதே போல சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி தடுப்பதையும் யாராலும் எந்த கிரகத்தாலையும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எந்த இடத்தில், எந்த பாவத்தில், எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தி அடைய செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல இந்த சனி பகவான் பாருங்க, ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர். நவகிரகங்களில் ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. அதனால தான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டவர் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும் கணுக்காலுக்கும் கால் பாதத்திற்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசன வாயிற்கும் சிறுநீரகத்துக்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்ற அர்த்தம். அதேபோல உடலுக்கு உயிரை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த உயிராகப்பட்டதை வெகுகாலம் உடலில் நீட்டிக்க செய்வது இந்த சனி பகவான். ஆகையால் இந்த சனி பகவான ஆயுட்காரகன் என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கு கர்மகாரகன், தொழில்காரகன் என்ற பெயர்களும் உண்டு. அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்கள், மனிதனின் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்து வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிறது. நாம் எல்லோரும் முப்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் இந்த பிறவி இந்த உலகத்தில் இப்போ எடுத்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் பாருங்க, உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய செயல்கள் எல்லாமே சனியோட கணக்கில் தான் அடங்கும். அப்போ ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு என மனிதர்களை உணரச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். தான் செய்யக்கூடிய பாவ செயல்களுக்கு தண்டனையை அனுபவிக்க செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த சனி பகவான் மட்டுமே என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவானாகப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் கன்னி ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். இந்த கன்னி ராசியாகப்பட்டது பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசியாக வரும். இந்த கன்னி ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் சூரிய பகவானுக்குரிய உத்திரம் நட்சத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதங்களும், சந்திர பகவானுக்குரிய அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களும், செவ்வாய் பகவானுக்குரிய சித்திரை நட்சத்திரத்தில் 1, 2ஆம் பாதங்களும் கன்னிராசிக்குள் அடங்கும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் அறிவில் மிக மிகச் சிறந்தவர்கள், நாளுக்கு நாள் மாற்றங்களை விரும்பக்கூடியவர்கள், மேன்மையான எண்ணங்களையும் மேன்மையான குணங்களையும் பெற்றவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். அவசரமான சமயத்திலும் பதட்டப்பட மாட்டார்கள். மற்றவர்கள் மனதை புண்படுத்த விரும்பாதவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எதையும் தன்னுடைய சூட்சும அறிவால் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். வாழ்க்கையில் நாளுக்கு நாள் உயர்வை பெறக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இவர்களை யாராலும் சுலபமாக ஏமாற்ற முடியாது. மற்றவர்களுக்கு நல்ல வழியை காட்டக்கூடியவர்கள், நன்றாக படிக்கக்கூடியவர்கள், தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம். ஆகையால் பணப்புழக்கம் அதிகமுடையவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். பணத்தை தேடிச் செல்ல மாட்டார்கள், பணம் இவர்களை தேடி வரும். அதே போல குடிசையில் இருந்தாலும் அதிலிருந்து மாற்றம் பெற்று மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். லட்சுமி தேவியின் கடாட்சம் பெற்றவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற கண்டக சனியினால வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது 2020 மார்ச் 6 வரைக்கும் பாருங்க, சனி பகவான் 6ஆம் இடத்துல, அதாவது கும்பம் ராசியில சஞ்சாரம் செய்வார். 2026 மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு 7ஆம் இடமான மீனம் ராசியில் கண்டக சனியாக அமர இருக்கிறார். அதே போல் கேது பகவான் பாருங்க, 2025 மே மாதம் 18ஆம் தேதி வரையிலும் கன்னி ராசிக்குள்ளே இருந்திருப்பார். இப்போ சிம்மத்தில் இருக்கிறார். அதே போல் ராகு பகவான் பாருங்க, 7ஆம் இடமான மீனம் ராசியில் இருந்தவர் தற்போதைக்கு கும்பம் ராசியில் இருக்கிறார். தற்போதைக்கு 9ஆம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவானும் 2025 மே மாதம் வரையிலும் கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்தார். இதுவும் பாருங்க ஒரு முதல் தரமான யோகம்னு உங்களுக்கு சொல்லக்கூடிய அளவில் அமையுது. ஏன்னா குரு பகவானாகப்பட்டவர் 9ஆம் இடத்துல அமர்ந்து உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி தோஷம் விலகு. ஓகே, இப்போ பாருங்க, இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி வருவதனால ஒரு பெரிய மாற்றம் வருமா, இல்லைன்னா ஒரு பெரிய கஷ்டம் வருமா என்று பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் நல்ல உயர்வு கட்டாயம் வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, 2025 மே மாதத்தில் இருந்து 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். 2025 மே மாதத்துக்கு பிறகு 6ஆம் இடத்துல ராகு பகவான் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருப்பார். ஆகையால் இந்த கண்டக சனியினால் எந்த பாதிப்புமே இருக்காது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராகு அமர்ந்த கும்பம் வீட்டுக்குரிய சனி பகவான் 7ஆம் இடமான மீனத்தில் அமர்ந்து கன்னி ராசியை பார்ப்பார். இது ரொம்ப ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும், அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த சனி பகவான் 2026 மார்ச் 6 வரையிலும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்துக்கிட்டு இருப்பார். இப்போ நீங்கள் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் திருமணம் செய்வதற்கான முயற்சிகள் செய்தீங்கன்னா 2026 மார்ச்சுக்குள்ளே கட்டாயம் திருமணம் நடக்கும். ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னாலும் கூட உடனே தடை இல்லாமல் அதுவெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள் முயற்சி செய்தாலே போதும், அனைத்தும் கைகூடி வரும். அதே போல் கடன் பிரச்சனைகளில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதில் இருந்து வெளியே வர முடியும். படிப்படியாக வேகமாக கடன் பிரச்சனை கட்டுக்குள் மொத்தமாக வந்துடும். வழக்குகள் இருந்தாலும், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அதில் இருந்து வரக்கூடிய 2026 மார்ச்சுக்குள்ளே இந்த கன்னி ராசிக்காரர்கள் வெளியே வந்துடுவீங்க. குடும்பத்தில் எவ்வளவு மருத்துவ செலவுகள் இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு நல்ல டாக்டர் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கிடைப்பாங்க. அவங்க மூலமாக படிப்படியாக உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா தற்போது 6ஆம் இடத்துல சனி பகவான் பலமாக இருந்து சஞ்சாரம் செய்துக்கிட்டு இருக்கிறார். அப்போது 2026 மார்ச்சுக்குள்ளேயே நல்ல அதிர்ஷ்டங்களை கன்னிராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் 2026 மார்ச்சுக்கு பிறகு 7ஆம் இடத்துல சனி அமர இருக்கிறார். இந்த கண்டகசனி காலகட்டத்தில் என்ன பாதிப்புகள் வரும், என்ன கஷ்டங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு சில தடைகள் வரும். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு காரியம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் ஒரு சில தடைகள் வரும். தடையை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும். 7ஆம் இடம் கணவன் மனைவி ஸ்தானம். ஆகையால் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் கொடுக்கும். ஆகையால் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் பாருங்கள், சனி பகவான் ஊன கிரகம். அந்த ஊன கிரகமானது ராசியை பார்க்கும் பொழுது வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகணும். வண்டி நீங்கள் ஓட்டிகிட்டு போனாலும் சரி, மற்றவங்க பின்னால் உட்காந்துக்கிட்டு போனாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் வேகமாக போகிறீங்க, கொஞ்சம் ஆடம்பரமாக போகிறீங்கன்னா உடம்புல ஏதாவது ஊனத்தை கொடுத்து விடும். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இந்த சனி பகவான் ஒரு மந்த கிரகம். அவர் ராசியை பார்க்க போகிறார் 2026 மார்ச் 6ஆம் தேதிக்கு பிறகு. ஆகையால் உடம்புல அசதி தெரியும், உடம்புல ஒரு சோம்பல் தெரியும். அதனால் ஏதாவது உடற்பயிற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்போ சனி பகவான் ராசியை பார்க்கும்போது பாருங்கள், ஒரு சில தடைகள் வரும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் அனுபவம் இருந்தால் அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி, லாபங்கள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்துக்காக முயற்சி செய்தாலும் சனி பகவான் ராசியை பார்க்கும்போது எந்த ஒரு அனுபவம் இல்லாத காரியங்களை ஈடுபடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது அது சம்பந்தமான விஷயத்தில் தடையை கொடுக்கும். அதனால் இந்த கண்டகசனி காலகட்டத்தில் ஒரு சில தடைகள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தில். மேலும் பாருங்கள், அந்நியர்களால் ஒரு விஷயம், அதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதுதான் ஒரு சிறப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அந்நிய கிரகம் இந்த சனி பகவான். அதனால் அந்நியர்களால் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் 2025 மே மாதத்துக்கு பிறகு சனி வீட்டில் ராகுவும் இருப்பார். ராகு அமர்ந்த வீட்டோட அதிபதியான சனி உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச்சுக்கு பிறகு அபரிமிதமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அப்போ சொந்தக்காரர்களை விட்டு கொஞ்சம் தூரத்தில் இருப்பது, கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் பிரிந்து இருப்பது, இதுவெல்லாம் சிறப்பை கொடுக்கும். பிரிந்து இருப்பதுன்னா தொழிலுக்காகவோ வருமானத்துக்காகவோ ஜீவனத்துக்காகவோ பிரிந்து இருப்பது மிக மிக சிறப்புகளை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானோட பார்வை உங்களுக்கு இருக்கும்போது தூரத்தில் போய் பிழைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு ஜாதி வேறு மதத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பாருங்க, இப்போ சிம்மம் ராசிக்குள்ள கேது பகவான் இருக்கிறார். கேது கன்னி ராசிக்குள்ளே இருந்த வரையும் பாருங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். அதாவது கேது ராசிக்குள்ளே இருக்கும்போது பாருங்க, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யாரை நம்புனீங்களோ அவங்களால ஒரு சில கஷ்டங்கள் வந்திருக்கும் உங்களுக்கு. எங்கே போனாலும் பாருங்க, ஒரு சில தடைகள் இருந்திருக்கும். தடையையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்திருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏமாறாமல் இருந்திருக்கணும் கன்னிராசிக்காரர்கள் 2025 மே வரையிலும். ஏன்னா கேது அந்த காலகட்டத்தில் ராசிக்குள்ளே இருந்திருப்பார். இன்னும் சொல்லப்போனால் கேது ஒரு விஷக்கிரகம். உடம்புல எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அந்த பாதிப்பு டாக்டருக்கே தெரியாத மாதிரி இருக்கும். அதாவது மருத்துவத்துக்கே கட்டுப்படாத சில கோளாறுகள் கொடுக்கும். கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் குறையும். அதாவது பாருங்க, தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கேதுவால் எந்த பிரச்சனையும் அதிகமாக இருக்காது. முக்கியமாக கேது தற்போது சிம்மம் ராசிக்குள்ளே இருப்பதனால இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். ஞானம்னா நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கிறீங்க, நீங்கள் இப்போ ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த உத்தியோகத்தை பற்றிய ஒரு முழு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வியாபாரத்தை பற்றி நுணுக்கங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக தெளிவாக கிடைக்கும். ஏன்னா ஞானக்காரகன் கேது சிம்மம் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வதனால இந்த ஒரு வகையில் ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்க சிம்மம் ராசிக்குள்ளே கேது இருக்கும்போது ஏமாறுவாங்க. அதே போல் உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது இந்த மூட்டு வலி, அதாவது மூட்டு நழுவுறது, கைகால் சிலிப்பாகிறது, இது போன்ற பிரச்சனைகளும் வரும். பாத்ரூமில் வலிக்கி விழுகிறது, இது மாதிரியான பிரச்சனைகளும் வரும். கேது சிம்மம் ராசிக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக விழிப்போடு இருக்கணும். ஆனால் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 2026 மார்ச் 6 வரை எங்கே போனாலும் காரியம் வெற்றி. எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. இந்த கண்டகசனி காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும். ஏன்னா கண்டக சனி காலகட்டத்திலையும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருப்பார். அப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வராது. வாழ்க்கையில் கண்டக சனியால் எந்த ஒரு கெடு பலன்களும் இருக்காது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. தற்போது 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 2026 மார்ச் 6 வரையிலும் ராகுவும் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ராகு ரிவேர்ஸில் பாருங்கள், 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அடுத்து 1.5 வருஷத்துக்கு பின்னால் சனி 7ஆம் இடத்துக்கு போவாங்க. அதாவது ரிவேர்ஸில், அதாவது இந்த ராகு ரிவேர்ஸில் பாருங்கள், 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அந்த 5ஆம் இடத்துல ஒரு 1.5 வருஷம் இருப்பார். சனி 7ஆம் இடத்துக்கு போவார். அப்படி மாறி இருப்பாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாளைய நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எத்தனை வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு மன அமைதியை பெற முடியும் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆகையால் இந்த கண்டகசனி காலகட்டத்திலையும் ஒரு பெரிய கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டங்கள், சரிவுகள் இருக்காதுன்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா குரு பகவானும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா குரு பார்த்த இடம் பலம் பெறும், தோஷங்கள் நீங்கும், கஷ்டங்கள் குறையும், போராட்டங்கள் முடிவுக்கு வரும். குரு பார்வை பாருங்க, பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய அருளும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த கன்னிராசிக்காரங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஆகையால் கண்டக சனியால் ஒரு பெரிய இழப்போ கஷ்டமோ நஷ்டமோ கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது அப்படின்னு உறுதியாக நீங்கள் நம்பலாம். அதே போல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்களோட ஜாதக ரீதியான பலன்களை ரொம்ப ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமாக இருக்குமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்குமா, திருமணத்தில் தடை தாமதத்துக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? இரண்டாவது திருமண அமைப்பு ஏதாவது ஏற்படுமா? வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அவர்களுடைய குணம், தோற்ற அமைப்பு எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு பிறகு ஏதாவது தொடர்புகள் ஏற்படுமா? கண்டங்கள் ஏதாவது ஏற்படுமா? பொருளாதாரம் வருமான ரீதியாக ஏற்றமாக அமையுமா, இறக்கமாக அமையுமா? வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும்? திருமண யோகம் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும்? இப்போது திருமணம் நடக்குமா, நடக்காதா? நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா, கிடைக்காதா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவார்களா, இல்லை கூட்டு குடும்பமாக வாழ்வார்களா? திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏதாவது ஏற்படுமா, ஏற்படாதா? பிரிந்தால் சேர்வார்களா, சேரமாட்டார்களா? எவ்வளவு நாளைக்கு பிரிஞ்சு வாழ்வார்கள்? அது நிரந்தர பிரிவாக அமையுமா அல்லது தற்காலிக பிரிவாக அமையுமா? எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள்? இப்படி எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்களும் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், கற்றும் கொடுக்கலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக 3 மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுயஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.